Hi everybody, போனியாகாத புதிய படங்கள் ரீ ரிலீஸில் மூன்றாவது வாரத்திலும் ஆல் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் மாஸ் காட்டும் தளபதி ரீ ரிலீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் காலண்டர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி ரீ ரிலீஸ் பண்ணாங்க. தலைவருடைய பிறந்த நாளை அடுத்து பத்தாம் தேதி, பதினொன்னாம் தேதி, பன்னெண்டாம் தேதி சில திரையரங்குகளை இப்படியே ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இரநூறுக்கும் அதிகமான திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. மூன்றாவது வாரத்திலையும் ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்ல அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. மற்ற புதிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போனியே ஆகலை, எல்லாம் பச்சை பச்சையா இருக்கு பாருங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி ரீ ரிலீஸ் அங்கே பாருங்க, ஆல் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு கீழவே அவங்க போட்டிருக்காங்க. இது புக் my ஷோல நீங்க போய் பார்க்கலாம். இது இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஓகேங்களா? மூன்றாவது வாரமும் தலைவருடைய ரீ ரிலீஸ். இது எங்க ஐநெக்ஸ்ல. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ரோகிணி சில்வர் ஸ்கிரீன் அதுவும் இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் தலைவருடைய மேஜிக். அதாவது இந்த காலகட்டத்திலையும் இளைஞர்களை கொண்டாட வைக்க முடியும் என்னால அப்படின்னு தலைவர் நிரூபிச்சு கொண்டே இருக்காரு. இன்னைக்கு கூலி படங்களுடைய அப்டேட் வந்த வண்ணம் இருக்கு. இளைஞர்கள் கொண்டாடி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய நடிப்பா இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறது, அதுதான் உண்மை. இன்னைக்கு புதிய படங்கள் பாருங்க, எல்லாம் பச்சை பச்சை பச்சையா இருக்குது. அந்த புஷ்பா டூவா இருக்கட்டும், இப்ப அலங்கு அப்படின்ற படம் வந்திருக்கு, அதுவா இருக்கட்டும், விடுதலை டூவா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பச்சை பச்சை பச்சையாவே இருக்கு. போனியே ஆகல. ஆனா தலைவருடைய தளபதி ரீ ரிலீஸ் எல்லா டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல்லு. இதுதான் மேஜிக். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய காலண்டர் இப்போ எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி நாலு வருடம் முடிய போகிறது. இன்னும் இரண்டு ஒரு நாட்கள் தான் இருக்கு. அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த வருஷத்துக்கான காலண்டர் இப்போ தலைவரின் சொந்தங்கள் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எங்க கிடைக்குது அப்படின்றதையும் நான் சொல்றேன். இது சமூக வலைதளங்கள்ல இதை நான் தேடி எடுத்தேன். கண்டிப்பா இது தலைவருடைய சொந்தமாக தான் இருக்கணும், அவங்க ஏமாற்ற மாட்டாங்க. இருந்தாலும் டபுள் செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க, அதுதான் நல்லது. ஓகேங்களா? அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, அதை இணைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி தளபதி ரீரிலீஸ் மூன்றாவது வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. புதிய படங்கள் போனி ஆகலை. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நினைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஸ்டில்ஸ் வச்சு அழகா காலண்டர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த ஸ்டில் பிடிச்சிருக்கோ அதை நீங்க சொன்னீங்கன்னா கூட அதை கரெக்டாக அவங்க அதே போல உங்களுக்கு காலண்டர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்களா.
இதுக்கான ஃபோன் நம்பர் கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை வேணா நான் உங்களுக்கு இணைக்கிறேன். கண்டிப்பாக டபுள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா தலைவரின் சொந்தங்கள் ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இதை நான் இணைச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு உங்கள் டபுள் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் கொடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சமா இருந்தால், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. அதையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது முக்கியமாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா முழுவதும் கொரியரில் அனுப்பி வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் என்னைக்கும் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றத நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நம்ம தமிழ் சினிமா சார்ந்த தயாரிப்பாளர் சங்கமோ இயக்குனர் சங்கமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கத்தின் மூலியமாக யாராவது சொல்லியிருப்பாங்களா, இல்லை நம்ம மீடியாக்கள் தான் ஏதாவது சொல்லியிருக்குமா அப்படின்னு நம்ம தேடி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ரமேஷ் பாலா அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவருக்கு நன்றியும் வாழ்த்தும் சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா தில்லா சொல்லியிருக்காரு, இருபத்தி ஒன்பது வருஷமா தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அதிக வசூல் செய்தது, அவருடைய படங்கள் தான் அதையும் பீட் பண்ணி அதோட அதிக வசூல் செய்ததும் அவர் தான் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தலைவருக்கு சிம்மாசனமும் போட்டு அதுல உட்கார வச்சு ஒன் மேன் ஆர்மின்ற போல ஃபுல்லும் பாத்தீங்கன்னாக்கா அங்க துப்பாக்கிகளா அடுக்கி வச்சிருக்காரு. இதை நினைச்சிருக்க பாருங்க, ரமேஷ் பாலா அதிரடியா அறிவிச்சிட்டாரு. இது போல அற்புதமான பதிவுகள் வரும்போது அது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க தான். ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த தமிழ் ஊடகங்களும் இது போல உண்மையை சொல்றதுக்கு முன் வரல. ஏன் அப்படின்னு தெரியல. தலைவர் ஏதாவது அவார்டு வாங்கினா கூட அதை கொண்டாடுறதுக்கு அவங்க மனசு வரல. கண்டிப்பா இந்த ரமேஷ் பாலா அவர்களுக்கு மனசு வந்திருக்கு. அவருடைய அந்த கட்ஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.